இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருஷத்தோட கடைசி வாய்ப்பு. சிவனும் முருகனும் ஒரே நாள்ல வந்து உங்களுக்கு வரம் தரப்போறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓம் நமசிவாய, ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். நமது shakti bhakti நிகழ்ச்சியின் மற்றுமொரு சிறப்பு பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிவபெருமானுக்கு உரிய விரதங்களிலேயே மிகச் சிறந்தது பிரதோஷ விரதம். அதிலும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி பிரதோஷம் மார்கழி மாதத்தில் புதன்கிழமையில் வருவது இன்னும் விசேஷம். டிசம்பர் பதினேழு மார்கழி இரண்டு. இந்த தேதியை நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. ஏன் தெரியுமா? இது சாதாரண பிரதோஷம் இல்லைங்க. சிவனுக்கு உரிய பிரதோஷமும் முருகப்பெருமானுக்கு உரிய விசாக நட்சத்திரமும் ஒரே நாள்ல சேர்ற ஒரு அபூர்வமான நாள். அப்பாவையும் மகனையும் ஒரே நேரத்துல தரிசனம் செஞ்சு ரெண்டு பேரோட அருளையும் அள்ளிட்டு போற அற்புதமான வாய்ப்பு இது. பொதுவாவே பிரதோஷ வேளையில சிவபெருமானை வழிபட்டா நம்ம பாவங்கள் எல்லாம் பறந்து போயிடும். நினைச்ச காரியம் நடக்கும், நிம்மதியும் செல்வமும் தேடி வருங்கிறது ஐதீகம். அதுவும் இந்த மார்கழி மாத பிரதோஷத்துல விரதம் இருக்க முடியலனாலும் பரவாயில்லை, அந்த சாயங்கால வேளையில சிவலிங்கத்துக்குப் பாலாலும் சுத்தமான தண்ணியாலும் அபிஷேகம் செஞ்சு ஒரு வில்வ இலையை சாத்தி வழிபட்டாலே போதும், செஞ்ச பாவமெல்லாம் தீர்ந்து புண்ணியம் சேரும். சிவபெருமான் அபிஷேகப் பிரியர். அவருக்கு முன்னாடி நெய் விளக்கேத்தி மனமுருகி வேண்டினா நிச்சயம் மனம் இறங்கி வரங்களை அள்ளித் தருவார். அன்றைய தினம் தயிர் சாதம், தேங்காய் சாதம், பாயசம்னு வெள்ளை நிறத்துல பிரசாதம் செஞ்சு படைக்கிறது ரொம்ப விசேஷம். பூஜை முடிஞ்சதும் அந்த பிரசாதத்தை மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அன்னைக்கு முழுக்க ஓம் நமசிவாய மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க. முடிஞ்சா சிவபுராணம் படிங்க. மிக முக்கியமா இந்த மார்கழி பிரதோஷத்துல தானம் செய்யறது ரொம்ப நல்லது. குறிப்பா ஏழை எளியவர்களுக்கு ஆடை தானம், அன்னதானம் செஞ்சா சிவபெருமான் மனம் மகிழ்ந்து நமக்கு அருள் புரிவார். மார்கழி மாதம் பெருமாளுக்கும் உகந்த மாதம். அதனால இந்த பிரதோஷத்துல சிவனையும் பெருமாளையும் சேர்த்தே வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை துன்பங்களும் நீங்கி இனிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையா இது மாறும். அதனால நேயர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி மார்கழி மாத முதல் பிரதோஷத்தை விசாக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் இந்த அபூர்வமான நாளை தயவு செய்து தவறவிடாதீங்க. இது போன்ற ஆன்மீகத் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் சக்தி பக்தியுடன். ஓம் நமசிவாய.